எனவே வந்து விஜய் அப்படி கூட்டம் சேர்க்கிறாரு, இவங்க எப்படி கூட்டம் சேர்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட்டம் வரலைங்கிறது தான் ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
இல்ல, அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டியதற்கே வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அந்த முதல்வர் சூட்டக்கூடிய புகழாரம். ஒரு நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதன் காரணமா அவர் பதவியை கூட ராஜினாமா பண்ணாரு. ஆனா அவரை தூக்கி வைத்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து எதிரிகளின் சிம்ம சொப்பனம், இந்த கரூர்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு புகழாரம் சூட்டுறாருல, இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம் சார்? ஒரு முதல்வர் ஒரு ஊழல் குற்றவாளிக்கு இப்படி புகழாரம் சூட்டுவது நல்லதா இருக்கா?
அதாவது அறிஞர் அண்ணா வந்து காங்கிரஸ் பேரியக்கம், இந்தியாவே ஆட்சி பண்ணக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்திடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அண்ணா. காமராஜர் எவ்வளோ பெரிய தலைவர், அந்த காமராஜரை தோற்கடித்து காங்கிரஸ் அரசாங்கத்தை வீழ்த்தி அண்ணா வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் வந்து அவர் மக்களிடம் போய் ரீச் ஆகிருப்பார், இளைஞர்களிடம் போய் ரீச் ஆகிருப்பார், அவர் கொள்கை எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.